வனவிலங்குகளின் அற்புதமான வாழ்விடத்தில் புலியின் கம்பீர நடை. பொக்காபுரம் சாலையில் இரவு பொழுதில் கம்பீரமாக நடந்து சென்ற புலியின் பரவச காட்சிகள். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பொக்காபுரம் பகுதியில் வனவிலங்குகள், குறிப்பாக சிறுத்தை, புலி, மான், யானை, காட்டெருமை போன்றவையின் இயற்கை வாழ்விடமாக விளங்கும் இந்த பகுதியில் சாலையை கடந்த மிகப்பெரிய புலி இரவு கம்பீரமாக நடந்து சென்று பரபரப்பையும் பரவசத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இயற்கை வாழ்விடத்தில் சுதந்திரமாக நடந்த காட்டின் மைந்தன். காட்டின் இயற்கை அமைதியை உடைத்து இரவில் நடந்த புலி சாலையில் கம்பீரமாக நடை நடந்து எதிர்பக்க வனப்பகுதிக்குள் நுழைந்த பரவச காட்சிகள் இரவின் வெளிச்சத்தில் மெதுவாக சாலையை கடந்தது தெல்ல தெளிவாக பதிவாகியுள்ளது. மக்கள் மனதில் பீதியும் வியப்பும். இந்த சாலை வழியாக இரவிலும் பத்து மணி வரை சிலர் சக் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்கிறார்கள். புலியை யாரும் எதிர்பார்க்கவே இல்லை என ஒருவர் கூறினார். இது புலியின் இடம். இது புலியின் நிலம். வனவிலங்குகள் அதிகம் உள்ளதால் இதன் உணவு தேடலில் இயற்கையான பயணம் இது. பொக்காபுரம் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் புலியின் இயற்கை நடையை உணர்த்துவதோடு, இரவில் சாலைகளில் பயணிப்பவர்கள் மேலும் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. காட்டின் மைந்தன் நடக்கும்போது அதிக விழிப்புணர்வும் பாதுகாப்பும் அவசியம் என வன ஆர்வலர்கள் கூறினர்.